பஜ்ஜி நாங்கள் சாப்பிடுங்க. பஜ்ஜி, மிளகாய் பஜ்ஜி போய் கொடுத்துட்டு வரேன். மாவு இருக்கே, அப்போ என்ன பண்ண, இன்னொரு மிளகாய் கட் பண்ணவா? அந்த ஃபஸ்ட்டு போட்ட மிளகாய் ரொம்ப பெருசாக இருந்துச்சு, குட்டியாக. இதை கட் பண்ணி கட் பண்ணி நம்ம பஜ்ஜியாக போட்டுடலாம். மாவு இருக்குது பாருங்கள், அதனால் இப்படி கட் பண்ணிவிட்டு உள்ளே உள்ள சீட்ஸை எடுத்துட்டு நாலாக கட் பண்ணணும். அதுக்குள்ளே இது வெந்துருச்சு போலையே. சிம்மில் வச்சுக்கலாமா? சூடான மிளகாய் பஜ்ஜி ரெடி. வீட்டில் லீவுனா டீயை போடுங்க, பஜ்ஜி சுடுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கணும். போட்டு பரட்டணும். வேலை பண்ண முடியாது. அது இதுன்னு கேட்பாங்க. ஒரு ஃபோனை மட்டும் பிடிக்க மாட்டாங்கப்பா. எண்ணெய் வேற காயுது. நல்லா பெரட்டிட்டு அப்படியே எடுத்து போட வேண்டியதான்.
பேட்ரி வேறு லோ ஆகுதா? ம். சரி, நான் சார்ஜ் போடுறேன். கொஞ்சம் இருக்குது. இது ஒரு ஆனியன் கட் பண்ணி ஆனியன் பக்கோடா, ஆனியன் பஜ்ஜி மாதிரி போட்டுடலாம். ம். இது நல்லா குட்டி குட்டியாக இருக்குல்ல, சின்ன குடமிளகானால. இந்த விதையெல்லாம் எடுத்துடணும். ஃபுல்லாக அது அப்படியே வந்துடும். வந்துட்டால் இந்த மாதிரி இருக்குமா, அதை நீள நீளமாக கட் பண்ணி அப்படி பஜ்ஜி மாவில் முக்கி எடுத்து சுட வேண்டியதுதான். இந்த மாவுக்கு கொஞ்சம் ஆனியன் கட் பண்ணணும். பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி